இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் வேதத்தில் இல்லாத கத்தோலிக்க பாரம்பரியம் என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்துவ பாரம்பரிய சபைகளில விசுவாசிகள் தங்களை ரோம கத்தோலிக்கர்கள்னு கூப்பிடுறாங்க. சரி, இந்தியாவில் பிறந்த ஒரு இந்தியர் எப்படி தன்னை ரோம கத்தோலிக்கர், அதாவது ரோமானியர்னு உரிமை கொண்டாட முடியும்? ரோமுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் என்ன தொடர்பு? இஸ்ரவேல் ஜனங்க தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தபோது அவர் யூதர்களுக்கு நடுவுல தான் ஊழியம் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் எல்லாருமே யூதர்கள் தான். இயேசு மரித்து உயிரோடு எழுந்த பிறகு அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்துலதான் கொர்நேலியு வீட்டுல புறஜாதிகள் சபைக்குள்ள வர்றாங்க. யூதர்கள் உருவமில்லாத ஒரு தேவனை வணங்கினார்கள். ஆனா கிரேக்கர்களும் ரோமானியர்களும் நிறைய உருவங்களை, ஏராளமான கடவுள்களை வணங்கினாங்க. அந்த சிலைகள் எல்லாம் ஒரு சிற்பியால் செதுக்கப்பட்ட முகம் போன்ற அந்த கட்டமைப்பை கொண்டிருந்தன. கிறிஸ்தவம் இந்த புறஜாதிக்குள்ள பரவின போது உருவமில்லாத தேவனை அவர்களால தொழுது கொள்ள முடியல. ரோமர் பதினோராவது அதிகாரத்தை நீங்க நல்லா படிச்சீங்கன்னா யூதர்கள் ஒலிவ மரம்னும் அதுல இருக்கிற கிளைய உடைச்சிட்டு அந்த இடத்துல ஒட்ட வைக்கப்பட்ட காட்டொலிவ மரத்தின் கிளைதான் நாம், அதாவது புறஜாதிகள் என்றும் தெளிவா போடப்பட்டிருக்கு. சரி, ஒரிஜினல் மரம் எது? ஒலிவ மரம், அதாவது யூதர்கள். வேறு ஒலிவ மரத்தோடது. அப்ப சாரம் எங்கிருந்து போகணும்? ஒலிவ மரத்துல இருந்து தானே. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவம் எப்படி இருக்கு? புறஜாதியாகிய ஒட்ட வைக்கப்பட்ட கிளையிலிருந்து சாரம் போய்கிட்டு இருக்கு. இயேசுவின் காலத்துல யூதர்கள் ரோம ஆட்சியின் கீழ இருந்தாங்க. பல கடவுள்களை வச்சு வணங்கிட்டு இருந்த ரோமானியர்கள், கிரேக்கர்கள் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்தப்போ யூத மக்களும் அவங்கள போல வணங்கணும்னு அவங்க விரும்பினாங்க. பாபிலோனிய கதைகள் மற்றும் கதாபாத்திரங்கள் ரோம கத்தோலிக்க பாதிரியார்களால் உள்வாங்கப்பட்டு கிறிஸ்தவம் கொஞ்சம் கொஞ்சமா ரோமானியமயமாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களால் நிறுவப்பட்ட அந்த உண்மையான வேதாகம கிறிஸ்துவம் மெதுவா மாற ஆரம்பிச்சிருச்சு. வேரிலிருந்து சாரம் போகாம கிளையிலிருந்து சாரம் வேருக்கு போக ஆரம்பிச்சது. எப்படின்னு கேக்குறீங்களா? சிலை வழிபாடு, மரியாளின் வழிபாடு, தேவ தூதர்கள் மற்றும் புனிதர்களை வணங்குறது, குழந்தை ஞான ஸ்நானம், ஞாயிறு வழிபாடு, பாதிரிமார்களிடம் பாவ அறிக்கை, ஓய்வு நாளை அகற்றியது, புது நன்மை, பெரிய வியாழன், அனைத்து ஆன்மாக்கள் தினம், அனைத்து புனிதர்கள் நாள், புனித வெள்ளி, ஈஸ்டர், கிறிஸ்துமஸ் போன்ற பல பண்டிகைகள். இதோட பேக்ரவுண்ட் எல்லாம் நீங்க தேடி எடுத்தீங்கன்னா எல்லாத்திலேயும் ஏதாவது ஒரு பாபிலோனிய சாரமோ இல்ல சடங்கோ கண்டிப்பா இருக்கும். ஆதி அப்போஸ்தலர்கள் உருவாக்கிய கிறிஸ்துவத்துல இதெல்லாம் இல்லையே.
உண்மையான மனம் திரும்புதலும் வானத்திற்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தருடனான நெருக்கமும் எல்லாம் போய் கிறிஸ்தவமே இன்னைக்கு ஒரு மதமா சடங்கா மாறிடுச்சு. அவர்கள் அனுசரிச்ச இவை அனைத்தும் கர்த்தருடைய பண்டிகைகளுக்கு மாற்றாக மாறிவிட்டது. இறுதியில அனைத்து யூத அடையாளமும் இன்னைக்கு போயிடுச்சு. நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவே மார்க்கு ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்றாரு. அவங்க தாங்க சரியா செய்யறதாகவும் தாங்கள் தான் தேவனை பிரியப்படுத்துறதாகவும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா தேவனுடைய பார்வையில அப்படி இல்ல. இன்றைக்கும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவ தெரிஞ்சிருப்பதே மிகப்பெரிய ஸ்லாக்கியம். ஆனா அப்படி தெரிஞ்சும் இப்படி மனுஷ கற்பனைகளிலும் பாரம்பரியங்களிலும் சிக்கி கொண்டிருந்தா அதை காட்டிலும் பரிதவிக்கப்பட்ட நிலை வேறொன்றுமே இல்லை. வேதத்தை நன்கு அறிந்த, தேவனுக்காகவே வாழ்ந்த அத்தனை நிரூபங்கள் எழுதின பவுல் பேசின போதே காரியங்கள் இப்படி இருக்கிறதான்னு தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததுனால தெசலோனிக்காவில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலியாய் இருந்தார்கள்னு பெரேயா பட்டணத்தாரை குறித்து வேதம் சொல்லுது. இன்றைக்கும் வேதத்தை ஆராய்ந்து காரியங்களை அறிந்து ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.